நீ யார் என்ன பேசுறதுக்கு? நீ யார் என்னைய பேசுறதுக்கே? அவன் பேர் எஃப்ஜே, அவன் ஒரு கண்டஸ்டன்ட். உங்களை பற்றி பேசக்கூடாதா? இல்லை, இந்த ப்ரோமோவோட ஸ்டார்ட்ல இவர் கூட தான் நைட்டு தூங்குனாரு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றது யாரு? எஃப்ஜே இல்லையே, உங்களை மாதிரி தான் தெரியுது. உள்ளே நீ கண்டென்ட்டை பார்த்தா தான் தெரியும் என்னன்னு. முதல் ப்ரோமோ வந்திருக்கு மக்களே. முதல் ப்ரோமோல எஃப்ஜேவுக்கும் பாருவுக்கும் மீண்டும் ஆரம்பமாகும் சண்டை. எஃப்ஜேக்கும் பாருக்கும் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்துலேருந்தே ஏக பொருத்தம். ஒருத்தருக்கு ஒருத்தர் டார்கெட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கேவலமாக பேசிக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. இல்லை இது இவங்களோட அந்த டீமெல்லாம் சேர்ந்து பண்ணுற கூட சதியான்னு தெரில. ஒரு சண்டையை போட்டு இவங்க வந்து நெக்லஸை தூக்குறதுக்காக பண்ணுற சதியான்னு தெரியல. ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா பிக் பாஸ் வந்து ஒவ்வொரு பஸ்ஸர் அடிக்கும் போதும் இந்த டாஸ்க்ல இருந்து ஒவ்வொரு ஆளை வெளியேற்றுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நேற்று கொடுத்துருந்தார். அதுபடி இந்த ப்ரோமோ படி எஃப்ஜே வந்து கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாரு ஆல்ரெடி. அடுத்த கட்ட முடிவுகள் யாரை வெளியேற்றணும் அப்படின்ற முடிவு வரும்போது கமருதீனையோ பாருவையோ சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதுக்கு கண்டிப்பா பாருவை சொன்னா கமருதீன் வருவார், கமருதீனை சொன்னா பாரு வருவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரா பிரஜினை விட ஒரு அருமையான ஒரு ஜோடிகளா இருக்கணுன்றக்கா வந்திருக்கக்கூடிய நபர்கள் இல்லையா? ஸோ அப்படி வரும்போது வந்து எஃப்ஜேவை இவங்க இழுக்கும் போது எஃப்ஜே வந்து இதுக்காக பேசுறான் அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிழிச்சிங்க? உண்மைதான் அவன் கேட்கறதா. அதாவது இங்க யார் சரி யார் தவறு, யார் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ்ட்ல என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் விட்டுருவோம். ஏன்னா பாரு ரசிகர்களுக்கு அதானே வேணும். என்ன சொல்றது, நீங்க எபிசோட பார்த்துட்டு பேசுங்க, எபிசோட பார்த்துட்டு பேசுங்க, ஃபுல் லைவ் பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு நேத்தெல்லாம் கதறாங்க. எபிசோட பார்த்துட்டு திவ்யாக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, லைவ் பார்த்துட்டு பேசுங்க. இவ்வளவு நாளா பாரு பண்ண கேவலமான எச்ச செயல்கள் எதுவுமே எபிசோட்ல வரலையே. அன்னைக்கெல்லாம் அதை பார்த்துட்டு தான் நீங்களாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு எஃப்ஜே வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த டாஸ்க்ல என்ன கிழிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்கறது ஒரு சைடில் பார்த்தா உண்மைதானே. அவன் போய் மூளைக்கு மூளைக்கு உட்காந்து தூங்கிட்டு இருந்தான்றது ஒரு மாவீர சக்கரவர்த்தி என்பது ஒரு புறம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவன் போய் தூங்கிட்டு இருக்கான்றது ஒரு புறம் இருக்கட்டும், என்ன நடந்தாலும் தூக்கம் இருக்குன்றது ஒரு புறம் இருக்கட்டும், அவர் யாருடைய கேரக்டரும் பெருசா வரலன்றனால தான் பிக் பாஸே என்ன பண்றாருன்னா காரி துப்புறாரு. நீ என்ன கிழிச்ச, நான் என்ன கிழிச்ச, நீங்க ஒண்ணுமே கிழிக்கலன்றதா பிக் பாஸ் சொல்லிட்டு போயிட்டாரு. யாருமே எதுவுமே கிழிக்கலன்றதா பிக் பாஸ் சொல்லிட்டு போயிட்டாரு. எந்த கேரக்டரும் மனசுல நிற்கும்படி இல்லை அப்படின்றது உண்மை, நிதர்சனமான உண்மை. இதற்கிடையில மனசில் இருக்கக்கூடிய வன்மம், உங்களுக்கு யாரை தடவணுமோ அவனை போய் உட்காந்து இந்த கேரக்டர் அப்படின்ற பேர்ல உட்காந்து தடவுறது, அவனுக்கு மசாஜ் பண்ணி விடுறது, கண்டவனை போய் கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த டாஸ்கில் நடந்துகிட்டே இருக்கு. அதை வச்சு காண்டாயி தான் பிக் பாஸ் வந்து நேற்று வந்து அவ்வளோ பெரிய ஒரு வார்னிங் கொடுத்தாரு எல்லாத்துக்கும். இந்த சீசன் இவ்வளவு கேவலமாகிறதுக்கு காரணம் எஃப்ஜே, பாரு இவங்க மாதிரி ஆட்கள் தான்.
சின்ன விஷயம், சின்ன சின்ன விஷயத்தை வந்து பெருசுபடுத்தி இந்த அளவுக்கு கத்து கத்துன்னு கத்தி பாரு மாறிட்டாங்க, ஐயோ ஒரு வாரம் பாரு கட்டுப்படுத்துறது பயங்கரம் அப்படின்னு சொன்ன விஜய் சேதுபதி இந்த வாரம் வந்து எதுவுமே பேசலைன்னா வண்ட வண்டையாக கேட்பேன் நான். பாருவையும் கமருதீனையும் இந்த வாரம் வந்து அவங்க கண்டிக்கலைன்னா நீங்கள்லாம் ஹோஸ்டாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆள்னு அர்த்தம். ஏன்னா போன வாரம் ஒருத்தவங்களை பாராட்டிட்டு போயிருக்கீங்க, அவங்களோட இந்த வாரத்துடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றது கூட உங்களால் பார்க்க முடியல. இந்த காதில் கேட்குறதா வாயில நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதி, தராதரம் இது எதுவுமே இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது அன்வான்ட் சண்டை, அன்வான்ட் கத்தல் இன்றைக்கும் லைவ் பார்க்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. இந்த கேரக்டர் மட்டும் உள்ள கத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த என்டையர் பிக் பாஸ் வீட்டு மேலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு லவ் அது போயிருது. இந்த கேரக்டர் ஃப்ரேமில் வந்துச்சுனாலே அப்படியே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, வார்த்தைகள் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு 100 நெகட்டிவ் ஃபோர்ஸ் ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ளே போகணும்னா நமக்கு ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஃபீல் வருது.